வணக்கம் friends, welcome to JC Builders. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 17க்கு 12, அதாவது 17 அடி நீளம் 12 அடி அகலம், அல்லது 12 அடி நீளம் 17 அடி அகலம், இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து எத்தனை பில்லர் போடணும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அன்சைஸ்ன்னு சொல்லுவாங்க. 20 அடி இருந்துச்சு அப்படின்னா 3 பில்லர் போடலாம், அதாவது 3 3 6 பில்லர் போடலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது 17 அடி இருக்கே, எத்தனை பில்லர், 4 பில்லர் போதுமா அப்படின்ட்டு நிறையா பேருடைய கேள்வி. என்னுடைய கருத்து வந்து 4 பில்லர் கண்டிப்பாக போதாது, 6 பில்லர் கண்டிப்பான முறையில் போட்டே ஆகணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக அவசியம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 12 அடி, இந்த 12 அடியில் வந்து 1க்கு 3/4 பில்லரு 2 பில்லர் கொடுத்துடலாம். அப்போ நமக்கு உள்கூடு 10 அடி அகலம் தான் கிடைக்கும், பரவாயில்ல. ஆனால் இந்த லென்த்து பார்த்திங்கன்னா 17 அடிங்கும் போது முக்கால் முக்கால் 1.5 அடி போயிட்டு 15 அடி அகலம் இருக்கும். இப்போ இந்த இடத்துல சென்டராக வந்து கண்டிப்பான ஒரு பில்லர் கண்டிப்பான முறையில் அவசியம். அப்போ அந்த பில்லர் வந்து மேலே வரைக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதை வந்து பேஸ்மெண்ட்டத்தோட க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லது பிளின்த்து பீமோட கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த பில்லர் போட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஒரு பில்லர் போட்டிருக்கிறோம், எய்த்தாப்பில் ஒரு பில்லரு. அப்போ இந்த 17 அடி நீளம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து 3 பில்லர் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கிட்டு 3, அந்த சைடு 3 பில்லரு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த சென்ட்ரு பில்லர் வந்து நமக்கு மேலே வரைக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வந்து பிளின்த்து பீமோட அல்லது பேஸ்மெண்ட் பெல்ட்டோட கூட நீங்கள் இந்த பீமை, இந்த பில்லரை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். சாரி, பீம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், பில்லர் அது காலம்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே 3, அங்கே 3, 6 பில்லர் வந்துருச்சு, 6 காலம் வந்துருச்சு. இப்போ பொதுவாக வந்து 4 காலத்துலேயும் வேலையை முடிச்சலாம்னு நினச்சிருப்பீங்க. இந்த சென்ட்ரு காலம் வந்து நீங்கள் பிளின்த் பீமோட க்ளோஸ் பண்ணிடுங்க, அல்லது பேஸ்மெண்ட் பெல்ட்டோட க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படி செய்வது நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த லென்த்து பாருங்கள், நம்ம கட்டடம் கட்டும்போது எல்லா லோடுமே இந்த சென்டரில் மட்டும் நீங்கள் பில்லர் போடாமல் இந்த 4 பில்லர் மட்டும் போட்டு கட்டினீங்கன்னா இந்த சென்டரில் இருக்கிற இடத்துல தான் வந்து நமக்கு லோடு வந்து மேலே ஏறும். நம்ம வந்து மாடி கட்டுறோம், அல்லது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிரவுண்ட் ஃப்ளோர்ந்து வச்சுக்கோங்களேன், கிரவுண்ட் ஃப்ளோர் டு நமக்கு கைப்பிடிச்சவர் வரைக்கும் இருக்கும். தரமட்டத்துலேருந்து கைப்பிடிச்சவர் வரைக்கும் இருக்கிற லோடு ஃபுல்லாக இந்த இடத்துல தான் வந்து உட்காரும். சரியா? லோடு ஃபுல்லாக இதில் தான் உட்காரும். அப்படிங்கும்போது சென்டரில் வந்து பில்லர் இல்லை அப்படின்னா இந்த லோடு ஃபுல்லாகவே இங்கே இருக்கிற அந்த ஒரு அடி பில்லர் வந்து இந்த எல்லா லோடையும் வாங்குமா சொல்ல முடியாது. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், இந்த சென்டரில் ஒரு பில்லரை போட்டு அதை பிளின்த்தோடு க்ளோஸ் பண்ணுங்கள், அல்லது பேஸ்மெண்ட் வரைக்கும் அதை கொண்டு போகணும்னு நான் சொல்லுவேன். அதனால் 17க்கு 12 நீங்கள் ரூம் போட்டாலும் சரி, அல்லது 16க்கு 12 போட்டாலும் சரி, சென்டரில் ஒரு பில்லரை போட்டு அதை எர்த்து பீமோடு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த 4 பில்லர் போதும். சரியா? மேலே 4 பில்லரு போதும். மேலே வரைக்கும் இது போகணும் அவசியம் கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, இதனுடைய லோடை ஃபுல்லாக வந்து இந்த பில்லர் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிடும், அங்கிட்டும் இங்கிட்டும் நமக்கு ஷேர் பண்ணிடும். அப்போ வந்து நமக்கு இந்த பிளின்த் பீமில் அதிகமான லோடு வந்து மேலே ஏறாது. இந்த சென்டரில் ஒரு பில்லர் தாங்கி நிற்கிறதுனால நமக்கு அதிகமான கட்டடத்தில் மேலே எழுப்புனாலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதனால் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். Okay, thank you. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் சொல்கிறது எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.